தாராபுரத்தில் புறவழிச்சாலை அரசு அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரி முன்பு ஹூண்டாய் கார் தீப்பற்றி எரிந்தது. இதில் பயணித்த ஐந்து பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புறவழிச்சாலை பகுதியில் தாராபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்ற இடத்தில் குண்டடத்திலிருந்து பழனிசாமி மகன் சொர்ணராஜ்குமார் தனது பக்கத்து வீட்டாரை அழைத்துக் கொண்டு குண்டடம் சேடப்பாளையத்திலிருந்து தேனி மாவட்டத்திற்கு வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எதிரே உள்ள பாரத் பெட்ரோலியம் நிலையத்தில் ஹூண்டாய் ஹெட் சொகுசு காரு பெட்ரோல் அடித்துவிட்டு மீண்டும் புறவழிச்சாலை பகுதியில் 500 மீட்டர் தூரம் கார் கடந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென காரின் முன்பகுதியில் இருந்து கருமை நிற புகையுடன் தீ மளமளவென எரிய தொடங்கியது. இதனால் அதிர்ஷ்டவசமாக கார் ஓட்டுநர் சொர்ணராஜ்குமார் காரை விட்டு இறங்கி காரில் பின் சீட்டில் இருந்த அன்பு, சாந்தி, மகேஸ்வரி மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி நித்யா ஆகியோரை காரின் பின் கதவை திறந்து கீழே இறக்கிவிட்டார். அதன் பிறகு மேலும் அதிபயங்கர வெடி சத்தத்துடன் மளமளவென எரிய தொடங்கியது. இதில் காரில் பயணம் செய்த ஐந்து பேரும் அதிர்ஷ்டவசமாக எந்தவித தீக்காயங்கள் ஏற்படவில்லை. இந்த நிலையில் தாராபுரம் தீயணைப்பு நிலைய அலுவலகத்திற்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் போன் செய்தனர். அப்போது உடனடியாக தாராபுரம் தீயணைப்பு நிலைய அலுவலகத்தில் இருந்து ஜெய்சிங் ராவ் தலைமையில் 10ற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயணைப்பு வாகனத்துடன் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து தீயினை 20 நிமிடத்திற்கு மேலாக போராடி அணைத்தனர். தாராபுரம் ஒட்டனச்சந்திரம் செல்லும் புறவழிச்சாலை அரசு கலைக்கல்லூரி முன்பு இடதுபுறத்தில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கார்த்திகை தீபத்தினால் பரபரப்பு ஏற்பட்டது. விபத்து குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.